இந்தியாவில் யாரும் பெறாத வெற்றி annamalai பெறுவார் என்பது உறுதி. கோவை கபாலயம் பொருளாளர் சுரேந்தர். பாராளுமன்ற வேட்பாளர் annamalai கவுண்டம்பாளையம் மண்டலம் P N T காலனி பகுதியில் டோ பிரச்சாரத்தில் பேசிய போது கோவை சிறுவாணி தண்ணியின் சிறப்பை எடுத்துரைத்தார். அவருக்கு பொன்னாடை அணிவித்து மாலை அணிவித்து பிரச்சார பிரிவு மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் வெற்றிவேல் தலைமையில் பிரமாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது.
மாவட்ட துணைத் தலைவர், கோவை பாராளுமன்ற வேட்பாளராக மக்கள் நாயகன் அண்ணன் annamalai அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடமெல்லாம் பொதுமக்களுடைய வரவேற்பு மிக சிறப்பாக இருக்கிறது. மாற்றத்தை நோக்கி அண்ணன் annamalai அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். கோவை மக்கள் இந்த முறை annamalai அவர்களுக்கே வெற்றி வாய்ப்பை தருவார்கள் என்று நிச்சயமாக நம்ப முடியும். annamalai வெற்றி பெறுவது நூற்றுக்கு நூறு உண்மையாகிவிட்டது. இரண்டாம் இடத்தை பிடிக்க பிடிக்கத்தான் அதிமுகவும் திமுகவும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. முதலிடத்தில் அண்ணன் annamalai மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வைப்பார்.
வரைக்கும் அதாவது மும்முனை போட்டியா இருமுனை போட்டியான்னு எல்லா பக்கமும் விவாதம் நடந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி இருமுனை போட்டிக்காக இல்லைங்க. எங்களோட வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. நமது மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களோட வெற்றி எப்பயோ உறுதி செய்யப்பட்ட வெற்றின்றது வந்து இங்கே இருக்க கூட்டங்களையும் நீங்கள் அவர் போகிற இடத்துல இருக்க பரப்புரையின் போது நடக்கிற கூட்டம் இந்தியாவிலே வந்து சரித்திர வெற்றியா இதுவரை இந்த அளவு வாக்கு வித்தியாசத்தில் யாருமே ஜெயிச்சது இல்லைன்ற ஒரு வெற்றியை கொடுக்கணுன்றதுக்காக மட்டும் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோமே தவிர அவர் வெற்றிக்காக நாங்கள் போராடலைங்க. அவர் வெற்றி உறுதி செய்யப்பட வெற்றின்றது வந்து இந்த இந்த பேட்டியின் மூலமாக உங்க எல்லாத்துக்கும் தெரிவிச்சு.
இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் அவர்களும் மண்டல தலைவர் விஜய் காண்டீபன், சுரேந்தர், மண்டல பொருளாளர், மண்டல பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், ராஜேஷ், மண்டல பொருளாளர், பிரச்சார பிரிவு மண்டல துணைத் தலைவர் பழனிவேல், மண்டல பொதுச் செயலாளர் துரைபாண்டி, ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் ஐயாசாமி, புவனேஷ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.